காரசாரமான சுவையான வேலூர் நாட்டுக்கோழி தேங்காய் பால் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக என் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். இந்த நாட்டுக்கோழி குழம்பு சுவையாக எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்க்கறதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம எடுத்து வைக்கலாம். நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு சீரகம், மிளகு, சோம்பு எடுத்துன்னுக்குறோம். இந்த குழம்புக்கு முக்கியமாக மிளகு அதிகமாக சேர்க்கணும். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நிறைய புதினா தழை சேர்த்துக்கலாம். இதை நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, லவங்கப்பூ, ஏலக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சிங்கன்னா நாட்டுக்கோழி குழம்புக்கு அவ்வளோ ஒரு ருசி கொடுக்கும் நமக்கு. ஒரு நூற்றி ஐம்பது கிராமு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது நாலு பச்சை மிளகா கொஞ்சம் கீனி போட்டுங்க, முழுசாக போட்டால் வெடிக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வந்து பிற்பாடு தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. எங்கள் வீட்டிலே இருந்த கோழிங்க இது. இது கட் பண்ணி நல்லா மஞ்சள் தூளெல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துன்னு வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ நாம் அந்த கறி அதில் சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே தொழுவி வேக விடலாம். இது போல் வல்லக்கோழி கறி சாப்பிட்றதை விட இது போல் நாட்டுக்கோழி கறியில் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
தேவையான மிளகாய் பொடி போட்டுக்கலாம். உப்பு. இதோட புதினா, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது
இந்த நாட்டுக்கோழிக்கு குழம்புக்கு காரம்லாம் கொஞ்சம் அதிகமாக தூக்கலாக போட்டுதாங்க நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு இதை மூடி வைக்கலாங்க.
திறந்து பார்க்கலாங்க. நல்லா கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம், அது இதில் ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சு ஊற்றுங்க. அரைச்சி ஊற்றுறத விட எப்படி தேங்காய் பால் அரைச்சி வடிகட்டி ஊற்றினோம்னா இன்னும் சுவையாக இருக்குங்க. இது இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. அப்படி அப்போ அப்போ கொஞ்சம் தொழவி விட்டுக்கலாங்க. இது போல் நாட்டுக்கோழி குழம்பு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வெள்ளைக்கோழி எடுத்து செய்கிறத விட இந்த நாட்டுக்கோழி உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சளி இரும்புகளுக்கெல்லாம் இந்த மழை நாள் குளிர் நாளில் நல்லா கேட்குங்க இது நாட்டுக்கோழி. நீங்களாம் அது போல் வாங்கின்னு வந்து செஞ்சு பாருங்கள். எங் எங்களுக்கு வீட்டிலையே இருந்தது, நாங்கள் கோழி அறுத்து செஞ்சிட்டோம்.
வேலூர் நாட்டுக்கோழி தேங்காய் பால் குழம்பு ரெடிங்க. கொத்தமல்லி தூவிட்டு இப்போ நாங்கள் நம்ம அதை இறக்கிடலாங்க. மழை நாள் பனி நாளுக்கு இது போல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு வேளை சாப்பிட்டிங்கனாவே ஜலதோஷம்லாம் போயிடும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.